நிலை தொடருதா இல்லை அவங்கள கூடுதலாக சிரமப்படுத்தாங்களா?
அதாவது இல்லை கூடுதலாக சிரமப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல அவங்க என்ன, நான் வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து தங்களுடைய ஒட்டுமொத்தமான பார்வை வந்து அந்த கலோனியல், அதாவது காலனி ஆதிக்க மனோநிலையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் தன்னை முதல்ல விடுதலை பண்ணிக்கணும். அதே போல் அனைத்து துறைகளும் வந்து விடுதலை செஞ்சுக்கணும். இது அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்போது கடந்த ஒரு ஐந்தாறு தினங்களுக்கு முன்பு கூட தொழிலாளர்கள் வந்து இவங்க வந்து இந்த டூ கேனுடைய அடிப்படையில் அவர்கள் வந்து தொழிற்தாவா சட்டத்தை அதனுடைய விதிப்படி அவங்க வந்து சில தகவலை கேட்டிருந்தாங்க. அதுக்காக ஒரு கூட்டம் போடுறதுக்கு மாஞ்சோலை கேட்டதுக்கும் கூட வந்து பர்மிஷன் மறுத்தாங்க. பர்மிஷன் யார் மறுத்தாங்கன்னா சமூக நீதி டிஎஸ்பி தான் மறுத்துக்கிறார். மனித உரிமைக்கும் சமூக நீதிக்கான ஒரு டிஎஸ்பியை வச்சு அதை பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து தொழிலாளர்களை அவங்க வாழக்கூடிய இடத்துல கூடக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் அப்போ அவங்களுடைய பார்வை எப்படி என்ன இருக்குது? அதனால் அவங்க வந்து they have to change that. அவங்க வந்து இன்னும் வந்து தங்களுடைய மனப்பான்மையை மாற்றிக்கணும். மனி அதாவது மனிதனை சக மனிதனாக என்னைக்கு மதிக்கிறோமோ அன்னைக்கு தான் வந்து இது ஒரு நாகரிகமான சமுதாயமாக கருத்தில் கொள்ளப்படும். ஒரு அறநூறு குடும்பங்களை வந்து வாழ வைக்காமல் வந்து வெளியேற்றுறதுன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம் ஆச்சுங்களா? அதுபோக தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து மலை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் மலை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வால்பாறையில் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. குன்னூர், கோத்தகிரி, கூடலூரில் மூன்று நான்கு லட்சம் பேர், ஐந்து லட்சம் பேர் இருக்கிறாங்க. கொடைக்கானல் இருக்கிறாங்க, சிறுமலையில் இருக்கிறாங்க. மலையை அப்புறம் வந்து எல்லா மலையை சார்ந்து வாழாத இடமே கிடையாது. அதனால் இது மாஞ்சோலை மக்களை மட்டும் வெளியேற்றுவது அப்படிங்கிறது அது குறுகிய எண்ணம் கொண்ட செயல். அதுபோக வந்து இந்த புலிகள் காப்பகம், காப்புக்காடு இவைகளெல்லாம் வந்து எதுவுமே வந்து சட்டபூர்வமாக செய்யப்பட்டவைகள் அல்ல. அதனால் அந்த மக்களை சேர்த்து அந்த மாஞ்சோலை அல்லது வந்து அம்பாசமுத்திரம், களக்காடு முண்டந்துறை வனத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து முடிவெடுக்கணும் தவிர அந்த மக்களை வெளியேற்றினா அந்த காடு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அந்த யானை இருந்தாலும் சரி, புலி இருந்தாலும் சரி, வேறு எந்த மிருகங்களும் எந்த சீவராசிகளும் வாழணும், அந்த மக்களும் இணைந்து வாழணும். இப்போ உதாரணத்துக்கு அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து எவ்வளோ பெரிய பழங்குடிகள், இருநூற்றி ஐம்பது பழங்குடிகளுக்காக வந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பகுதியில் நீங்கள் எந்த விதமான வளர்ச்சி பணியும் செய்யக்கூடாதுன்னு இருக்கிறாங்க அந்த மக்களை வாழ வைக்கிறதுக்காக ஆச்சுங்களா. ஸோ அதனால் அந்த மக்களும் சேர்ந்தா தான் அந்த வனமும் பாதுகாக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் வந்து இயற்கையான வன பாதுகாவலர். அவர்களை வாழ விடுங்கள், வனமும் வாழும் வன விலங்குகளும் வாழுங்கிறது தான் என்னுடைய பேச்சு.
இல்லை, இவ்வளோ ஒரு மீட்டிங் போட்டதா சொல்கிறாங்க.
இப்போ இதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேங்க. நீலகிரி மாவட்டம் பவானிசாகர் அருகே வந்து தெங்குமரடா, அது நீங்கள்லாம் பல பத்திரிகை பார்த்து தெங்குமரடான்னு ஒரு வில்லேஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மிக நாற்பத்தி ரெண்டில் மிகப்பெரிய அளவிற்கு வந்து இந்தியா ஃபுல்லாக வறுமை, அதாவது வந்து பஞ்சம் வந்தது. பெங்கால் ஃபமைன்னு சொல்லிட்டு பல கோடி பேர் இறந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுபோல் வந்து அந்த ஊட்டி பகுதிகளில் வந்து மக்கள் வந்து உணவுக்கே கஷ்டப்பட்ட போது அந்த நாற்பத்தி ரெண்டில் கொடுக்கல. அதுக்கு பிறகு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டில் அவங்களுக்கு முதல்ல வந்து தெங்குமரடா என்ற பகுதியில் ஒரு நூறு ஏக்கர் முதல்ல கொடுத்தாங்க. அந்த அன்றிருந்து அங்கே கலெக்டர் அவர்களுக்கு வந்து உணவுப் பொருள்கள் மட்டும் உற்பத்தி செய்யறதுக்காக நூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு நூற்றி நூறு ஏக்கர். அதுக்கு பிறகு அது கண்டிஷன் போட்டு நீங்கள் வந்து வேளாண்மை தான் பண்ணணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது, இந்த நிலத்தையெல்லாம் வேறு யாருக்கும் மாற்றக்கூடாதுங்கிற கண்டிஷன்லாம் போட்டு கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் அதுக்கு பிறகு அது வந்து சொசைட்டியாக கூட மாற்றி நூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள் சொசைட்டியாக மாற்றுறாங்க. இதுக்கும் அந்த இடம் வந்து யானை ட்ரெஸ் பாஸ் பண்ணுறது, அதே போல் டைகர்ஸ் ட்ரெஸ் பாஸ் பண்ணக்கூடிய இடம். இப்போ அது பல இடங்கள் வளர்ந்து அதுக்கு பிறகு வந்து இப்போது அந்த மக்களை வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பம் பல பேர் வந்து அந்த ஒரிஜினலாக யார் நிலம் வாங்கினாங்களோ அவங்கள தொண்ணூறு சதவீதம் வந்து மைக்ரேட் போயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க சப்லீஸ்க்கு விட்டாங்க. அந்த சப்லீஸ்க்கு விட்டதை பண்ணி நீங்கள் வந்து சப்லீஸ்க்கு ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது குடும்பம் உள்ளே வந்துட்டாங்க. அவங்ககிட்ட பேசி அவங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறதாக வந்து national tiger N T national N T C A ஒப்புத்து கொண்டது. அதில் கேம்பா அப்படிங்கிற ஒரு துணை அமைப்பு எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி ஒருத்தர் கோர்ட்டில் வந்து சுரேஷ்குமார் அண்டு பரத் சக்கரவர்த்தி ரெண்டு பெஞ்சில் வந்து ஃபாரஸ்ட் பெஞ்சில் வந்து ஒத்துட்டு போயிட்டு இன்றைக்கி அவங்களே போய் எங்களால் பதினஞ்சு லட்சம் கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. அவங்க அப்பாவி இருக்கிறாங்களே பணம் கொடு பதினஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் சும்மா சாதாரணமாக வந்து டெம்பரரியாக ஒரிஜினல் லேண்டர் ஓனர் வேறு, அதில் கொஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிறதுக்காக வந்தவங்க இருபது கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த அரசு கொடுக்குற சலுகைங்கிறதெல்லாம் நம்பியெல்லாம் எந்த மக்களும் போக முடியாது. இதெல்லாமே இவங்கெல்லாம் பேப்பர் தான் பண்ணுவாங்க தவிர இவங்க எந்த காரணம் கூட இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய போகிறது கிடையாது. அதை நம்பி போனால் அந்த மக்கள் வந்து நிர்கதியில் தான் நிற்க வேண்டியிருக்கும். அதனால் ஏன் மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றணுங்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் காரணம் சொல்ல, அதுக்கு தீர்வு காணாமல் நாங்கள் வந்து விட மாட்டோம். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் நிச்சயமாக இந்த மக்களுக்கு வந்து அதன்படி தீர்வு வரும். இந்த அரசு வந்து மீண்டும் வந்து இந்த அதிகாரிகள் வந்து ஆர்டிஓ சொல்கிறாங்க, கலெக்டர் சொல்கிறாங்க, வேற இடம் கொடுக்கலாம், இதெல்லாம் இந்த கதையெல்லாம் உதவாது. இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் இதுவரையிலும் யாருக்கும் அப்படி செய்யலை. இதே போல தான் முதுமலை அருகே ஏழு கிராமத்தில் ட்ரைபல் பீப்புளை வந்து வெளியேற்றுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வந்து ஃபாரஸ்ட் டெவலப் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருடைய பேரில் போட்டாங்க. கடைசியில் எவ்வளோடா பணம் கொடுத்தான் அந்த ட்ரைபுக்குன்னு பார்த்தா இவங்க ஒன்பது லட்சம் சாப்பிட்டு போட்டு அவனுக்கு ஒரு லட்சம் கொடுத்தாங்க. அவங்க இன்றைக்கி இதில் கண்ணீரோட போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த மாவட்ட ஆட்சியர், இந்த ஆர்டிஓக்கள், இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இவர்களால் இந்த மக்களுக்கு ஒரு காலத்திலும் அவருடைய வாழ்வுரிமையோ பாதுகாக்கப்படாது. அதனால் வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம். அந்த சட்டம் கோ எக்ஸிஸ்டன்ஸ், வனமும் வனவிலங்குகளும் மக்களும் சேர்ந்து வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த பார்வையை மட்டும் ஐஏஎஸ் படித்தவங்களும் அதுக்கு இருக்கிறவங்களும் பார்க்கணும் தவிர அதை தாண்டி போகிறதுக்கு புதிய தமிழகம் விடாது. அதுக்கு வந்து தமிழகம் ஒத்துக்கொள்ளாது. அவ்வளோ சார்.
நாலு மாசத்துக்கு மேல.
தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலையிலிருந்து இன்று வரையிலும் தென் தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதி இளைஞர்கள் மட்டுமே பெரிய அளவுக்கு அதிகமான அளவுக்கு கொலை செய்யப்படுகிறார்கள். நீதி வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்ற பொழுதும் பல கேப்புகள், பல ஓட்டை உடல்களை வைத்து அவர்கள் உயர்நீதிமன்றம் சென்றால் விடுதலையாகக்கூடிய அளவுக்கு காவல்துறை உடந்தையோடு அந்த காரியத்தை செய்து வருகிறது. சட்டத்தின் முன்னும் அவர்கள் தண்டிக்கப்பட முடியாத அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது. எனவே அதுக்கு விசேஷமான சட்டம், நடைமுறைகள், கோர்ட்டுகளை கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு விஞ்ஞானபூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே போல நூறாண்டு காலத்துக்கு மேலாக மாஞ்சோலையிலே வாழ்ந்து வந்த மக்களை அவருடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்விடத்தையும் பறிக்கக்கூடிய அளவிற்கு அண்மை காலமாக மா திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் சேர்ந்து செயல்படக்கூடிய சேர்ந்து செயல்படக்கூடிய அந்த தவறான நடவடிக்கையை நிறுத்திவிட்டு அந்த மக்களுடைய வாழ்விடத்தை மாஞ்சோலை என்று நிரூப உறுதிப்படுத்தவும் அவருடைய வாழ்வாதாரத்தை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை ச பாதுகாப்பு சட்டத்தின்படி உறுதி செய்யவும் வலியுறுத்தி நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் சென்னையில் பிரம்மாண்டமான பேரணி என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பில் நடைபெறுகிறது. வழக்கு வேற, அது வாட்டில் வரும் நீதிமன்றத்தில் வழக்கு வேற.
வழக்கும்போது தமிழக அரசு எப்படி செய்ய முடியும்?
தமிழக அரசு செஞ்சுட்டா வழக்கே தேவையில்லை. அதாவது தமிழக அரசு செய்யவில்லை என்பதற்காகத்தான் வழக்கே போட்டிருக்கிறோம். தமிழக அரசே வந்து மனு வந்து செய்கின்ற பொழுது வழக்கு ஆட்டோமேட்டிக்காக அது இதெல்லாம் நல்லிஃபை ஆகி போயிடும். ஆச்சுங்களா?
தேசிய மனித உரிமை ஆணையத்தில் விசாரணை நடத்திட்டு போயிருந்தாங்க சார்.
ம் எஸ், தேசிய மனித உரிமை ஆணையத்தில் வந்து டிஎஸ்பி ரவிசிங்கும் திரிபாதி இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர் நான்கு நாள் திருநெல்வேலி தங்கி ஆய்வு செய்தார்கள்.
அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்களா? அதை பற்றி தகவல் எதுவும் தெரியுமா?
அவர்கள் டெல்லி சென்றும் வந்து இரண்டு மூன்று முறை அழைத்தார்கள். கூடுதல் தகவல்கள் பல கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் அவர்கள் கேட்ட அனைத்து தகவலையும் கொடுத்திருக்கிறோம். விரைவில் வந்து அவர்கள் வந்து அறிக்கை தாக்கல் செய்வார்கள் என்று நான் கருதுகிறேன்.
இரண்டாம் கட்ட விசாரணை நேற்று முடிஞ்சு விசாரணை நடந்திருக்கு நேற்று டெல்லியில் ஆறு பத்தில்.
சென்னையில், டெல்லியில் நடந்திருக்கு. டெல்லியில்.
இல்லை, அதாவது அவங்க தொடர்பு இருக்கிறாங்க. இப்போ இன்னும் வந்து ஒரு இன்னும் கூடுதலாக சில தகவல்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய சில ஒரு வழக்கறிஞரும் கூட வந்து இந்த வாரத்தில் நாளைக்கு வந்து டெல்லி போகிறாரு. அதே போல் கொஞ்சம் எண்பது வயதை தாண்டியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு முன்பு இருந்த நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக அன்று பணியில் இருந்தவர்களுடைய சாட்சியங்களும் தேவைப்படுகிறது. அதற்காக அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த அவங்களெல்லாம் டெல்லி செல்ல இருக்கிறாங்க.
எத்தனை எத்தனை பேருக்கு அழைப்பு ஏதாவது?
இல்லை, அதாவது வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு வந்து வந்து எத்தனை பேர்னு லிமிட் கிடையாது. ஆனால் தொண்ணூற்றி எட்டுக்கு முன்பு அங்கு பணி செய்து அந்த பிபிடிசியால் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க வந்து எவ்வளோ குறைவான சம்பளத்துக்கு வேலை செஞ்சாங்க, எவர்களை எப்படி செமி அரை அடிமைத்தனத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை வந்து அனுபவித்து அவர்களை வந்து வந்து அழைச்சிட்டு வர சொல்லிக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வந்து பணி இருந்ததுனால நாங்கள் வந்து இப்போது இந்த இந்த வாரத்தில் கண்டிப்பாக அவர்களையும் அழைத்துக் கொண்டு நாங்கள் டெல்லி செல்லவிருக்கிறோம்.